எல்லாம் வல்ல இறைவனுக்கு எல்லா மகிமையும் புகழும் உண்டாவதாக. வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவ்விறைவனின் நல்லடியார்கள் யாவர் மீதும் நிலவட்டுமாக. ஏக இறைவனின் அருளாலும் அவரின் திருப்பெயராலும் நாம் ஆரம்பம் செய்கின்றோம். இந்த நாளிலே இறை தூதர் ஈசா மசீஹ் இயேசு கிறிஸ்துவின் படைப்பை குறித்து சிந்திக்கின்றோம். அதாவது இறைவன் இறை தூதர் இயேசுவை எவ்வாறு படைத்தார், அவருடைய தொடக்கம் என்ன என்ற ஒரு நிலையை இந்த நாளில் நாம் சிந்திக்கின்றோம். திருக்குரான் 19வது அத்தியாயம் 31ஆம் வசனத்திலே, இன்னும் நான், அதாவது ஈசா, எங்கிருந்தாலும் இறைவன் என்னை முபாரக்கினவனாக நற்பாக்கியமுடையவனாக ஆக்கியிருக்கின்றான். மேலும் நான் உயிருடன் இருக்கும் காலமெல்லாம் தொழுகையும் ஜகாத்தையும் நிறைவேற்றி எனக்கு வசியத்து செய்து கட்டளையிட்டிருக்கின்றான். இந்த வசனத்திலே நான் எங்கிருந்தாலும் அவன் என்னை நற்பாக்கியமுடையவனாக ஆக்கியிருக்கிறான் என இயேசு கூறுவதிலிருந்து இறை தூதர் ஈசாவின் இருப்பிடம் இந்த மண்ணுலகில் மட்டுமல்ல விண்ணுலகிலும் இருக்கிறது என்பதை மட்டுமல்ல, அப்படி எங்கே அவர் இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் நற்பாக்கியமுடையவராகவே இருக்க வேண்டும் என இறைவனால் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் விளங்கிக் கொள்ள முடிகிறது. திருக்குரான் 3ஆம் அத்தியாயம் 45ஆம் வசனத்திலே மலக்குகள் கூறினார்கள், மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் தன்னிடமிருந்து வரும் சொல்லை கொண்டு உமக்கு ஒரு மகவு வரவிருப்பது பற்றி நன்மராயம் கூறுகின்றான். அதன் பெயர் மசீஹ், மரியமின் மகன் ஈசா என்பதாகும். அவர் இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் கண்ணியமிக்கோராகவும் இறைவனுக்கு நெருங்கியவராகவும் இருப்பார். இறை தூதர் ஈசா மசீஹ் அவர்கள் உலகில் பறப்பதற்கு முன்னமே மறு உலகத்திலும் மரியாதைக்குரியவராகவும் இருக்க இறைவனால் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றார். ஈசா உலகில் பிறப்பதற்கு முன்பே இவ்வித உயரிய நிலைகள் அவருக்கு இருந்திருக்கின்றது என்பதை இவ்வசனங்கள் மூலம் அறிய முடிகின்றது. ஒரு மனிதன் உலகத்தில் பிறந்து அவன் எவ்விதமாக வாழ்ந்தான், அவனுடைய வாழ்க்கையின் செயல்கள் அடிப்படையில் தான் மறுமையின் பதவிகள் வழங்கப்படும் என்பது தௌராதும் இஞ்சிலும் குரானும் சொல்லுகின்ற ஒரு அடிப்படையான செய்தி. ஆனால் ஈசா உலகத்தில் பிறக்கவே இல்லை. அதற்கு முன்பதாகவே அவர் இவ்விதமாய் இறைவனுக்கு நெருங்கி இருப்பார், இருக்க வேண்டும். அவர் எங்கே இருந்தாலும் நற்பாக்கியமுடையவராகத்தான் இருக்க வேண்டும் என்ற நிலை நிர்ணயிக்கப்பட்டிருப்பது அது ஈசாவுக்கு மட்டும்தான் உரிய ஒரு காரியமாக பார்க்க முடிகின்றது.
ஸோ இந்த விஷயத்தை நாம் கொஞ்சம் சரியாக விளங்கி கொள்ள வேண்டும். இந்த உயரிய நிலைகள் இருந்ததா, அது எப்படி இருந்தது, அதன் அடிப்படைகள் தன்மைகள் என்னவாக இருக்க முடியும் என்பதை சற்று சிந்திக்க விரும்புகின்றோம். திருக்குர்ஆன் 26ஆம் அத்தியாயம் 191வது வசனத்திலே, மேலும் நிச்சயமாக இந்த வேதமானது அகிலங்களின் இறைவனால் இறக்கி வைக்கப்பட்டது. ரூஹுல் அமீன் என்னும் ஜிப்ரீல் இதை கொண்டு இறங்கினார். நபியே, அச்சமொட்டி எச்சரிப்பவராக நீர் இருப்பதற்காக இதை உம் இருதயத்தின் மீது இவ்வேதத்தை இறக்கினார் அரபி மொழியில். நிச்சயமாக இது முன்னோர்களின் வேதங்களிலும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது குரானின் செய்தி, புதிய செய்தி அல்ல. அது முன்னோர்களின் வேதங்களில் அறிவிக்கப்பட்ட செய்தி. அவைகளில் சில தகவல்களை மட்டும்தான் குரான் கூறுகிறது, முழுமையும் கூறவில்லை. திருக்குரான் 10ஆம் அத்தியாயம் 94ஆம் வசனத்தில், நபியே, நாம் உம்மீது இறக்கியுள்ள இவ்வேதத்தில் சந்தேகம் கொள்வீராயின் உமது முன்னர் உள்ள வேதத்தை ஓதுகிறார்களே அவர்களிடம் கேட்டு பார்ப்பீராக. நிச்சயமாக உம் இறைவனிடமிருந்து உமக்கு சத்திய வேதம் வந்துள்ளது. எனவே சந்தேகம் கொள்பவர்களில் நீரும் ஒருவராகிவிட வேண்டாம் என்ற மேற்கண்ட குரான் வசனங்களின் அடிப்படையில் மேற்கண்ட கேள்விக்கு பதிலை முன் வேதங்களில்தான் நாமும் தேட வேண்டும். நபி அவர்களே தன்னுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்வதற்கு முன்வேதக்காரரிடம் சென்று அவைகளில் ஆய்வு செய்துதான் தெளிவு பெற வேண்டும் என்று இறைவன் கூறினால், நமக்கும் அதே நிலையைத்தான் இறைவன் வைக்கின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். நல்லது. இப்போது நாம் முன் வேதங்களில் அந்த எஞ்சிலின் பகுதியில் இருக்கின்ற பகுதியில் இறை தூதர் ஈசா மசீக் பேசிய ஒரு செய்தி, அது பைபிளின் கடைசி புஸ்தகம் திருவெளிப்பாடு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் நாம் இப்படி படிக்கிறோம். லவதோக்கியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், உண்மையும் சத்தியமுள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியாய் இருக்கிற ஆமேன் என்பவர். அதாவது ஈசா சொல்லுகிறதாவது, இறை தூதர் ஈசா தான் அந்த சபைகளுக்கு செய்தி சொல்லிக் கொண்டிருப்பதாக, அந்த 7 சபைகளுக்கு செய்தி சொல்லிக் கொண்டிருப்பதாக அந்த திருவெளிப்பாட்டு புஸ்தகத்தில் அந்த பகுதியில் இருக்கிறது. இதில் ஒரு சபை, அது லவதோக்கியா என்ற பட்டணத்தில் இருந்த சபைக்கு சொன்ன செய்தியிலே தன்னை அவர் அறிமுகப்படுத்தும் போது, நான் உண்மை உள்ளவர், சத்தியமுள்ள சாட்சி, இறைவனின் சிருஷ்டிக்கு தொடக்கமாக இருக்கிறவர், ஆமேன் என்ற வார்த்தையால் படைக்கப்பட்டவர்.
கடவுளின் முதல் படைப்பாக நான் இருக்கின்றேன் என்பதுதான் இங்கே இறை தூதர் ஈசா மசீஹ் அவர்கள் தன்னை அந்த சபைக்கு அறிமுகப்படுத்துகின்றார். நான் இறைவன் என்று அறிமுகப்படுத்தவில்லை, இறைவனின் முதல் படைப்பு என்று அறிமுகப்படுத்துகின்றார். இறை தூதர் ஈசா மரியத்திடத்தில் மனிதனாக பிறப்பதற்கு முன்பாகவே இறைவனின் முதல் படைப்பாக மலக்குகளும் படைக்கப்படுவதற்கு முன்னாக சொர்க்கத்திலே படைக்கப்பட்டிருந்தார் என்பதே இந்த செய்தி. அப்போது ஈசா என அவருக்கு பெயர் இல்லை. ஈசா என்பது மரியத்தின் மகனாக அவர் பிறந்தபோதுதான் அந்த பெயர் இடப்படுகிறது. அது பைபிளில் இருக்கின்றது. ஆகவே இப்போ சொர்க்கத்தில் மலக்குகளை விட மேலான நிலையில் எல்லா படைப்புகளும் படைக்கப்படுவதற்கு முன்பதாக அவர் மலக்குகளை விட மேலான நிலையில் படைக்கப்பட்ட போது அவருக்கு ஈசா என்ற பெயர் இல்லை. அவரை இறை மைந்தன் என்று வேண்டுமென்றாலும் சொல்லிக்கொள்ளலாம். இயேசுவின் முக்கிய சீடர் யோவான் கூறுகின்றார். அது யோவான் இஞ்சில் பதிவு, யோவான் 1, 2, 3 வசனங்களிலே அவர் இறைத்தூதர் ஈசா ஆதியிலே இறைவனோடு இருந்தார். சகலமும் இறைத்தூதர் ஈசா மூலமாய்த்தான் உண்டாயிற்று. உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. எல்லா படைப்புக்கும் முன்னமே ஈசா தொடக்கத்திலேயே இறைவனுடன் இருந்தார். பிறகு இறைவன் ஈசாவை கொண்டுதான் மற்றவர்களை படைத்தாராம். இது இயேசுவின் முக்கிய சீடர் யோவான் குறிப்பிடுகின்ற பகுதி. திருக்குரான் 5ஆம் அத்தியாயம் 110வது வசனத்திலே நாம் வரும்போது நாம் இப்படி வாசிக்கின்றோம். அப்பொழுது அல்லாஹ் கூறுவான், மரியமுடைய மகன் ஈசாவே, நான் உம் மீதும் உம் தாயார் மீதும் அருளிய என் நிஹ்மத்தை, அருள் கொடையை நினைவு கூறும். பரிசுத்த ஆன்மாவை கொண்டு உமக்கு உதவியளித்து நீர் தொட்டிலிலும் குழந்தை பருவத்திலும் வாலிப பருவத்திலும் மனிதர்களிடம் பேசச் செய்ததையும், இன்னும் நான் உமக்கு வேதத்தையும் ஞானத்தையும் தௌராத்தையும் இஞ்சிலையும் கற்றுக் கொடுத்ததையும் நினைத்து பாரும். இன்னும் நீர் களிமண்ணினால் என் உத்தரவை கொண்டு பறவை வடிவத்தை போல் உண்டாக்கி அதில் நீர் ஊதிய போது அது என் உத்தரவை கொண்டு பறவை ஆகியதையும், இன்னும் என் உத்தரவை கொண்டு பறவை குருடனையும் வெண்குஷ்டக்காரரையும் சுகப்படுத்தியதையும் நினைத்து பாரும். இறந்தோரை என் உத்தரவை கொண்டு உயிர்ப்பித்து கல்லறைகளிலிருந்து வெளிப்படுத்தியதையும் நினைத்து பாரும். அன்றியும் இஸ்ராயேல் சந்ததியாரிடம் நீர் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தபோது அவர்களில் நிராகரித்தவர்கள் இது தெளிவான சூனியத்தை தவிர வேறு இல்லை என கூறிய வேளை அவர்கள் உமக்கு தீங்கு செய்யாதவாறு நான் தடுத்து விட்டதையும் நினைத்து பார். இங்கே களிமண்ணால் பறவையை படைத்து உயிர் கொடுக்க இறைவன் ஈசாவுக்கு அனுமதி அளித்தான் என குரான் கூறும் அந்த சம்பவம் இறைவன் ஈசாவை கொண்டுதான் மற்றவர்களை படைத்தார் என்ற இஞ்சிலில் கூற்றை உறுதிப்படுத்துவதாகவே அமைகின்றது.
ஈசாவுக்கு படைப்பு அதிகாரத்தையும் இறைவன் கொடுத்தான் என்பதை இறைவன் மனிதர்களுக்கு உணர்த்துவதற்காகவே பறவையை ஈசா படைப்பதை மனிதர்களுக்கு காண்பித்து கொடுத்திருக்கின்றான். ஒரு மனிதருக்கு நன்மை செய்ய வேண்டும், ஒரு அத்தாட்சி காண்பிக்க வேண்டும் என்றால் வேறு எத்தனையோ விஷயம் இருக்கிறது. அவர் செய்திருக்கலாம், செய்திருக்கின்றார். ஆனால் படைப்பு செயலை அவர் செய்வதை இறைவன் ஏன் மனிதர்களுக்கு காண்பிக்க வேண்டும்? அதனுடைய காரியம் என்னவென்று சொன்னால், இறை தூதர் ஈசா மசீகுவுக்கு நான் படைக்கும் அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறேன், கொடுத்திருந்தேன். அவருக்கு அவ்விதமான அங்கீகாரங்களும் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த அற்புதத்தை இறைவன் செய்து காட்ட அவருக்கு செய்ய அனுமதி கொடுத்திருக்கின்றார். எபிரேய மொழி பேசுகிற யூதர்களுடைய ஒரு சபை, ஒரு சின்ன கிறிஸ்தவ சபை இருந்தது. அவர்களுக்காக எழுதப்பட்ட ஒரு நிருபம் இருக்கிறது. அது எபிரேயர் 1ஆம் அத்தியாயத்திலே 4-5 வசனத்திலே இந்த இறைத்தூதர் ஈசா மசீகை குறித்து இப்படி செய்தி இருக்கிறது. இவர் தேவதூதரை பார்க்கிலும் எவ்வளவு விசேஷித்த நாமத்தை சுதந்திரித்து கொண்டாரோ அவ்வளவு அதிகமாய் அவர்களிலும் மேன்மை உள்ளவரானார். எப்படியெனில், நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்றும், நான் அவருக்கு பிதாவாயிருப்பேன், அவர் எனக்கு குமாரனாயிருப்பார் என்றும் அவர் தூதர்களில், அதாவது மலக்குகளில் யாருக்காவது எப்போதாவது சொன்னதுண்டா? இறைவன் தனக்கு உள்ளிருந்து அவரை, இறை தூதரை வெளியே கொண்டு வந்தபடியால் தான் நான் உம்மை பெற்றெடுத்தேன் என கூறுகின்றார். ஒரு தாய்க்குள் இருக்கின்ற குழந்தை வெளியே எடுக்கப்படுவது போல இறைவனுக்குள்ளிருந்து வெளியே வந்தபடியினால் நானே உம்மை பெற்றெடுத்தேன் என கூறுகின்றார். இறைவன் அவரை பெற்றெடுத்தபடியால் தான் அவர் மலக்குகளை விட மேலான தகுதிக்குரிய இறைமைந்தன் என அழைக்கப்பட்டார். கொலோசே என்கிற பட்டணத்தில் இருந்த ஒரு ஆதிச்சபைக்கு இயேசுவின் பணியாளர் பவுல் எழுதும்போது, அது கொலோசையர் 1:15-16 வசனங்களிலே, இறைத்தூதர் ஈசா மசீக் அவர்கள் அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபமும் சர்வ சிருஷ்டிக்கு முந்தின பெயருமானவர். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கு என்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. காண முடியாத, ரூபமில்லாத, வடிவமில்லாத தூய ஆவியாக இருக்கின்ற இறைவனுடைய வடிவத்தை இவர் பிரதிபலிக்கக்கூடிய இறைவனுக்குள்ளிருந்து வந்த இறைமைந்தனாக அவர் இருக்கின்றார். இவரை கொண்டு மற்ற காரியங்கள் தான் படைக்கப்பட்டது என்பதை இங்கே பவுலும் முன்பு இயேசுவின் நேரடி சீடர் யோவான் சொன்ன அதே செய்தியை இவரும் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இறைமைந்தன் தான் நபி இப்ராஹிம் இடத்திலும் அவருடைய காலத்தில் பேசினார் என்கின்ற குறிப்பு பைபிளிலும் குரானிலும் இருக்கிறது. நீங்கள் திருக்குரான் 29வது அதிகாரம் 31ஆம் வசனத்தில், நம் தூதர்களாகிய மலக்குகள், தூதர்கள், நம் தூதர்கள் இப்ரஹீமிடம் நன்மராயத்துடன் வந்தபோது, நிச்சயமாக நாங்கள் இவ்வூராரை அழிக்க வந்திருக்கின்றோம், ஏனெனில் நிச்சயமாக இவ்வூரார் அநியாயக்காரராக இருக்கின்றனர் என கூறினார். நபி இப்ராஹிமிடம் இறைமைந்தனாகிய இறை தூதரும் மற்ற இரு மலக்குகளுமாக மொத்தம் 3 ஆண்கள் வந்ததாகத்தான் இந்த வசனத்தை பைபிள் விளக்குகிறது. அது பைபிளின் தொடக்க நூல் 18ஆம் அதிகாரம் 1-3 வரை உள்ள வசனங்களிலே, பின்பு ஆண்டவர் மம்ரே என்ற இடத்தில் தேவதாரு மரங்கள் அருகே ஆபிரகாமுக்கு தோன்றினார். பகலின் வெப்ப மிகுந்த நேரத்தில் ஆபிரகாம் தன் கூடார வாயிலில் அமர்ந்திருக்கையில் கண்களை உயர்த்தி பார்த்தார். 3 மனிதர் தம் அருகில் நிற்க கண்டார். அவர்களை கண்டவுடன் அவர்களை சந்திக்க கூடார வாயிலை விட்டு ஓடினார். அவர்கள் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்கி அவர்களை நோக்கி, என் தலைவரே, உம் கண்களில் எனக்கு அருள் கிடைத்ததாயின் நீர் உம் அடியானை விட்டு கடந்து போகாதிருப்பீராக என்று சொன்னார் என்ற அந்த பகுதி இருக்கிறது. இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம், இறைவன் யாருக்கும் காட்சி கொடுக்க முடியாது. ஆனால் இந்த இடத்தில் கடவுள் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தோன்றினார், தரிசனமானார் என்று அந்த பகுதி செல்லுகிறது. இறைவன் தான் காட்சி கொடுக்க முடியாது, ஆனால் இறைமைந்தன் காட்சி கொடுக்க முடியும். பிறகு அதில் இரு மலக்குகள், மொத்தம் 3 ஆண்கள் வந்ததாக அந்த பகுதி இருக்கிறது. இரு மலக்குகள் தான் நபி லூத் இருந்த இடத்துக்கு வந்தார்கள். மூன்றாவதாக இருந்த இறைமைந்தன் இப்ரஹீமுடன் பேசிக்கொண்டு அங்கேயே நின்று விட்டார் என்ற செய்தி இருக்கிறது. அது 22வது அதே அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, அப்பொழுது அந்த மனிதர்கள் அவ்விடத்தை விட்டு சோதோமை நோக்கி சென்றார்கள். ஆபிரகாமோ ஆண்டவர் திருமுன் நின்று கொண்டிருந்தார். 3 பேரில் 2 மலக்குகள் அது மனித வடிவில் சோதோம் என்ற அந்த லூத் இருந்த இடத்திற்கு செல்லுகின்றார்கள். ஆனால் மூன்றாவதாக வந்த ஆண்டவர் அல்லது ஆண்டவரின் திருமைந்தர் அங்கே நின்று கொண்டிருக்கின்றார். இதை குறித்து இயேசுவும் நேரடியாகவே சொன்ன செய்தியை அவரோடு இருந்த சீடர் யோவான் பதிவு செய்கிறார். அது யோவான் நற்செய்தி இஞ்சியில் 8ஆம் அத்தியாயம் 56ஆம் வசனத்திலே, உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாக இருந்தான், கண்டு களிகூர்ந்தான் என்கிறார். நான் இப்ரஹீமை கண்டேன், இப்ரஹீமோடு பேசினேன், அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் என்ற அந்த இதற்கு முன்பு நான் இதுவரை பார்த்து கொண்டு வந்த சம்பவத்தை மீண்டும் அவர் யூதர்களுக்கு நினைப்பூட்டுகிறார். இறைமைந்தனை ஆண்டவர், கர்த்தருடைய தூதனானவர், கர்த்தர் என பல வார்த்தைகளில் பைபிள் மொழிபெயர்ப்புகள் குறிப்பிடுகின்றன. ஆனால் அவை காண முடியாத இறைவனை குறிப்பதல்ல. இந்த குழப்பம் கிறிஸ்தவ மார்க்கத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கிறது.
இறைவனை காண முடியாது, அவரோடு பேச முடியாது என்பது இயேசுவே சொல்லுகின்ற ஒரு காரியம். அதை குறித்து அந்த யோவான் எழுதின இஞ்சில் பகுதியிலே 5ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலே, என்னை அனுப்பின பிதாதாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒரு காலம் அவர் சத்தத்தை கேட்டதுமில்லை, அவர் ரூபத்தை கண்டதுமில்லை. யாருமே இறைவனுடைய குரலை கேட்கவில்லை, அவர் ரூபத்தை பார்க்கவில்லை என்று சொன்னால் பைபிளிலும் சரி திருக்குரானிலும் சரி இறைவன் பேசினான், இறைவன் பேசினான் என்றெல்லாம் சொல்லுகிற காரியங்கள் அல்லது இறைவன் காட்சி கொடுத்தான் என்றெல்லாம் சொல்லுகிற காரியங்கள் நிச்சயமாக இறைவன் அல்ல. அது இறைமைந்தனாகிய பின்பு ஈசாவை வெளிப்பட்ட அவரைத்தான் கண்டார்கள், அவர் குரலைத்தான் கேட்டார்கள் என்பதை இயேசுவை குறிப்பிடுகின்றார். நான் தான் வந்து பேசினேன், நீங்கள் இறைவனோடு பேசவும் இல்லை, அவரை பார்க்கவும் முடியாது. ஆக எங்கெல்லாம் இறைவன் மனிதருக்கு காட்சி கொடுத்ததாகவும் மனிதரிடத்தில் பேசியதாகவும் கூறப்படுகிறதோ அவை இறைமைந்த தூதரை குறிப்பதாகும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளுகின்றோம். இப்ரஹீமின் மனைவியாகிய இஸ்மாயிலின் தாயாகிய ஹாஜரிடமும் இறைமைந்த தூதர் பேசினார் என்ற செய்தி உண்டு. நீங்கள் அதை பைபிளின் தொடக்க நூல் 21ஆம் அதிகாரம் 17-18 வசனத்திலே, அப்பொழுது கடவுள் அந்த இஸ்மாயில், நபி இஸ்மாயில் என்ற பையன், அந்த பையனின் அழுகுரலை கேட்டார். ஆண்டவரின் தூதர் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டார். ஆண்டவரின் தூதர் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகார், உனக்கு என்ன நிகழ்ந்தது, என்ன, அஞ்சாதே, ஏனெனில் கிடத்தியிருக்கிற இடத்தினின்று பையனின் அழுகுரலை கடவுள் கேட்டருளினார். நீ எழுந்து பையனை தூக்கிவிடு, அவனை உன் கையில் பிடித்துக்கொள், ஏனெனில் அவனிடமிருந்து பெரிய இனம் ஒன்று நான் தோன்றச் செய்வேன் என்றார். இங்கே நபி இஸ்மாயில் அவர்களுடைய தாயாரிடத்திலே இறைவன் பேசவில்லை, இறை தூதர், இறைமைந்த தூதர் ஈசாவாய் பின்பு வெளிப்பட்டவர் தான் அப்போது பேசினார் என்பதுதான் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ராயல் ஜனங்கள் அவர்கள் ஃபிர்ஆவின் பிடியிலிருந்து விடுதலை பெற்று அவர்கள் கடந்து வரும்போது அது ஒரு செய்தி இருக்கிறது. அது விடுதலை பயணம் 14ஆம் அத்தியாயம் 19-20 வசனங்களிலே பைபிளில் பார்க்கின்றோம். தௌராத் பகுதி. இஸ்ரேல் அணிவகுப்புக்கு முன்பு சென்று கொண்டிருந்த இறை தூதர் இடம்பெயர்ந்து அவர்களுக்கு பின் வந்து நின்றார். மேகத்தூணும் இடம்பெயர்ந்து முன்பக்கத்திலிருந்து அவர்களுக்கு பின்பக்கம் வந்து நின்று கொண்டது. அது எகிப்தியரின் அணிவகுப்புக்கும் இஸ்ரேலரின் அணிவகுப்புக்கும் இடையே சென்று கொண்டிருந்தது. அந்த மேகம் எகிப்தியருக்கு இருளாகவும் இஸ்ரேலருக்கு இரவில் ஒளியாகவும் அமைந்தது. இதனால் இரவில் என் நேரத்திலும் அவர்கள் இவர்களை நெருங்க முடியவில்லை.
ஃபிர்அவ்னின் படைகள் இஸ்ரேல் மக்களை துரத்தி கொண்டு வருகிறது, ஒரு பெரும்படை. அதுக்கு முன்னால் இஸ்ரேல் மக்களும் ஒரு பெரும்படையாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்போ ஃபிர்அவ்னின் படைகள் ரதங்களோடும் குதிரைகளும் வர்றதுனால வேகமாக வந்து இந்த ஜனங்களை நெருங்க முடியும். இந்த நேரத்தில் தான் இந்த இஸ்ரேலின் படை பரிவாரத்திற்கு முன்பாக இறைத்தூதர், ஆம் இறைத்தூதர் சென்று கொண்டிருந்தார் பாதுகாவலாக. அவர் திரும்பி வந்து இந்த ரெண்டு சேனைகளுக்கு இடையிலே நின்று கொண்டிருக்கிறார். காரணம், இந்த ஃபிரௌனின் சேனை இஸ்ரேல் சேனையை தொட்டு விடாதபடி தடுக்கும் வண்ணமாக வந்து நின்று கொண்டார் என்பது அந்த செய்தி. இறை மைந்த தூதரான இவர் ஈசாவாக மனிதனாக மரியத்துடன் பிறப்பதற்கு முன்பே அவரை இறைவன் மலக்குகளை விட மேலான நிலையில் பயன்படுத்தினான் என்ற தகவல்கள் இவ்விதமாக வேறு பலவும் பைபிளில் இருக்கின்றன. திருக்குர்ஆன் 4ஆம் அத்தியாயம் 164ஆம் வசனத்திலே தூதர்கள் சிலரையும் அனுப்பி அவருடைய சரித்திரங்களை உமக்கு நாம் கூறியுள்ளோம். இன்னும் வேறு தூதர்கள் பலரை அனுப்பியுள்ளோம், அவர்களின் சரித்திரங்களை உமக்கு கூறவில்லை. இன்னும் மூசாவுடன் அல்லாஹ் பேசியும் இருக்கிறான். முன் வேதங்கள் கூறும் எல்லா தகவல்களையும் குரான் கூறவில்லை என்பதை இந்த வசனத்திலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். சில தகவல்களை சொல்லியிருக்கிறோம், பல தகவலை சொல்லவில்லை. அல்லாஹ் மூசாவிடம் பேசியிருக்கிறான். ஆனால் இந்த காரியத்தை இறைத்தூதர் ஈசா மசீஹ் சொல்லும்போது இறைவன் யாரிடம் பேசினதில்லை, அவனுடைய குரலை கேட்டதில்லை. நான் தான் அவருக்கு பதிலாய் நான் பேசினேன், அவருக்கு பதிலாய் நான் தான் பேசினேன். இறைவனின் தூதுவராக, இறை தூதராக நானும் அப்போதுதான் செயல்பட்டேன். அப்போது மலக்களை விட மேலான நிலையில் செயல்பட்டேன், பிறகு மலக்களை விட கீழான நிலையில் மனிதனாக செயல்பட்டேன் என்ற காரியத்தை அவர் குறிப்பிடுகின்றார். ஆக எல்லா தகவல்களையும் குரான் கூறாதபடியால் தான் சந்தேகம் வரும் விஷயங்களை மட்டும் தெளிவு பெறுவதற்கு முன் வேதங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று குரான் நபி அவர்களுக்கு சொன்ன வசனத்தை நாம் ஏற்கனவே வாசித்து விட்டோம். உலகில் ஈசாவை மரியத்தில் படைப்பதற்கு முன்னமே சொர்க்கத்தில் மலக்களை விட மேலான நிலையில் படைத்தார் என்பதை குரானும் முன் வேதங்களும் தெளிவுபடுத்துகின்றன. குரான் 4:158 நாம் படிக்கும்போது, ஆனால் அல்லாஹ் அவரை தன்னளவில் உயர்த்தி கொண்டான், இன்னும் அல்லாஹ் வல்லமை மிக்கவனும் ஞானமுடையவனுமாக இருக்கின்றான். இறைவனிடம் இருந்தவரை அவர் மலக்களை விட மேலான நிலையில் இறைமைந்தனாக சொர்க்கத்தில் வைத்து அவரை கொண்ட சகலத்தையும் படைத்து இறை அடியாளர்களை வழிநடத்தும்படி அவர்களுக்கு முன்பாக அந்த இறை தூதரையே மலக்களை விட மேலான நிலையில் பயன்படுத்திய இறைவன் பிறகு அதை விட கீழான நிலைக்கு, மனித நிலைக்கே நேரடியாக மரியத்தில் உருவாக்கி அவருடைய இறை தூது பணியை நிறைவேற்றிய பின்பு மீண்டும் அவரை அவர் ஏற்கனவே இருந்த, தான் முன்பு இருந்த அதே இடத்திற்கு எடுத்துக்கொண்டார் என்பதை குர்ஆன் ஒப்புக்கொள்கிறது. அதை இறைத்தூதர் ஈசா மசீஹ் அவர்களும் சொன்னார்கள், மனுஷகுமாரன் தான் முன்பிருந்த இடத்துக்கு ஏறிப்போவதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னார். ஆம், அவர் இருந்த இடத்திலுக்கு மீண்டும் இறைவன் உயர்த்தி கொண்டான் என்ற செய்தியும் குர்ஆன் உறுதிப்படுத்துகின்றது. ஆகவே இறை தூதர் ஈசா மசீஹ்வின் படைப்பு மற்ற இறை தூதர்களை விட எவ்வளவு சிறப்பானது என்பதை இந்த இறை வசனங்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்கின்றோம். இந்த இறை செய்தியின் மூலமும் இறைவன் நமக்கு நேர்வழி காட்டி நம்மை ஆசீர்வதித்து அருள் புரிவானாக. ஆம்.